Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹ். Ayisha Hijabs Collectionல இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தொடர்ந்து ஜோடி காட்டன் பார்த்தோம், அதுக்கப்புறம் வந்து சமோசா லேஸ் வச்சு காட்டன் டைப் பார்த்தோம். இப்போ வந்து ரெண்டு மீட்டர் காட்டன் ஷாலில் ஸ்டோன் வச்சு வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா காட்டன், பியூர் காட்டனில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு ஃபுல்லாக ஸ்டோன் வந்திருக்கும். காட்டன் ஃபேப்ரிக்கும் சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்ட் காட்டன். ரெண்டு மீட்டர் காட்டனில் உங்களுக்கு குட்டி குட்டி ஸ்டோன் ஒர்க்கு. இதில் வந்து மொத்தம் பத்து பீஸ் இருக்குது. ஒரு பேக்கெட்டுக்கு வந்து பத்து பீஸ் இருக்கும். இந்த மாதிரி கலர் சார்ட்டில் வந்து வருது உங்களுக்கு. இதுலேயே வந்து இன்னொரு டைப்பில் உங்களுக்கு காட்டன் ஷால் வந்திருக்கு. இதை விட கொஞ்சம் குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதுவுமே குவாலிட்டி சூப்பராக தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு குவாலிட்டி. இதுலேயும் பாருங்கள், ஃப்ளவர் டிசைனு, குட்டி குட்டி ஸ்டோன் ஒர்க்கு ஃபுல்லாக ரெண்டு metre cotton, pure cotton, polyester எதுவுமே மிக்ஸ்டு கிடையாது, பியூர் காட்டன் டைப்பு. இதுலேயுமே உங்களுக்கு பேக்கெட்டுக்கு பத்து கலர் வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு பேக்கெட்டுக்கு பத்து பீஸ் வந்துடுது. காட்டன் ஷால்னாலே பொதுவாக வந்து நல்லா சேல்ஸ் இருக்கும். அதுலேயுமே உங்களுக்கு வந்து சூப்பர் காட்டனில் ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வச்சு நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். இது தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் அனுப்புங்க. நமக்கு வந்து Ayisha Hijabs Collection அப்படின்ற வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஷால் வந்து குரூப்பில் போட்டோடனே சோல்ட் அவுட் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்ஷால்லா நீங்கள் வீடியோ பார்த்த உடனே உங்களுக்கு சேல்ஸ்க்கு தேவைப்பட்டாலும் சரி, அல்லது உங்கள் யூஸ்க்கு தேவைப்பட்டாலும் சரி, நம்ம ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.